ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் 27 நட்சத்திரம் இருக்குங்க இல்லைங்களா, ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் அதனுடைய நிலைகள் என்ன, அவங்களுக்கு தன வரவு எப்படி கிடைக்கும், தெய்வ அனுகூலத்தை எப்படி பெறலாம், எந்தெந்த நட்சத்திரத்தை இயக்கினால் நம்ம இயக்க போகிறதில்ல, அந்த தெய்வத்தை கும்பிட்றது, அதுக்குண்டான அதாவது கோயிலுக்கு போகிறது, இதெல்லாம் நம்ம சொல்ல போகிறோம். இது மொத்தம் பார்த்தீங்கன்னா தாரைகள்னு சொல்கிறாங்க. அதாவது நட்சத்திர தாரைகள். அதாவது உங்களுக்கு முதல் நட்சத்திரம் ஜென்ம தாரை, ரெண்டாவது நட்சத்திரம் விபத்து, அதாவது சம்பத்து தாரை, மூணாவது விபத்து தாரை, 4 சியாம தாரை, 5 பிரத்யேக தாரை, 6 சாதக தாரை, 7 வதை தாரை, 8 மைத்திர தாரை, 9 பரம மைத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தாரை. இதை மொத்தம் 9 தாரைகள் இருக்குது. இந்த 9 தாரையில் வந்து பார்த்திங்கன்னா 2, 4, 6, 8, 9 சம்பத்து தாரை, சியாம தாரை, சாதக தாரை, மைத்திர தாரை, பரம மைத்திர தாரை, இதெல்லாம் சாதகமான ஒரு சூழல். ஜென்மம், விபத்து தாரை, பிரத்யேக தாரை, வதை தாரை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 5 1 3 5 1 3 5 7 இந்த 4 நட்சத்திரமும் இந்த உங்கள் பிறப்பு நட்சத்திரத்துக்கு, இதில் ஜென்ம நட்சத்திரமே அதில் தான் அடங்கியிருக்கு. ஆனால் ஜென்ம நட்சத்திரம் பகைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அன்றைக்கி வேணால் சாமி கும்பிடலாம், கோயிலுக்கு போகலாம், எந்த ஒரு புதுசாக ஒரு இதுவும் செய்யக்கூடாது. இப்போ மற்ற விபத்து தாரையில் விபத்து சந்திக்கலாம், பிரத்யேக தாரை, வதைத்தாரை, இதெல்லாம் ரொம்ப ப்ராப்ளத்தை தரக்கூடியது. ஸோ அப்போ நம்ம வந்து ப்ராப்ளத்தை தரக்கூடியதெல்லாம் நம்ம விட்டுட்டு சம்பத்து தாரை, சேமத்தாரை, சாதகத்தாரை, மைத்திரத்தாரை, அதில் பரம மைத்திரத்தையும் நம்ம விட்டுடுறோம். இந்த 4 நட்சத்திரம் சம்பத்து, சேமம், சாதகம், மைத்திரம், இதை பற்றி விழாவாரியாக சொல்லி நம்ம வந்து என்னென்ன, அதாவது தன வரவை எப்படி பெறலாம், உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை எப்படி பெற முடியும் என்பது பற்றி ரொம்ப விளக்கமாக நாங்கள் இந்த எபிசோடில் சொல்ல இருக்கிறோம். இப்போது அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு உதாரணமாக எடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், அதுலேருந்து ஆரம்ப நட்சத்திரமே வருது. அப்போ அதுக்கு வந்து 1லேருந்து 27 வரைக்கும் நீங்கள் இதையே அலாட் பண்ணலாம். ஆனால் உங்கள் நட்சத்திரம் எதுவாக வருதோ அதிலேருந்து தான் நீங்கள் கொண்டுட்டு வரணும்.
இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து பரணியில் பிறந்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் ஒன்று நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் கார்த்திகை ரோகிணி நீங்கள் வரிசைப்படி எழுதிட்டு வந்து அது தான் நம்ம சொல்கிறது அப்ளிகபிள் ஆகும். சரி, ஒன்றாவது நட்சத்திரம் டென்ஷன், அலைச்சல், ஜென்ம, அதாவது ஜென்மத்தாரை அப்படின்னு சொல்கிறது. ரெண்டாவது வந்து நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷியாமத்தாரைன்னு சொல்கிறது. சம்பத்து, சந்தோஷம், அனுகூலம், தன வரவை தரக்கூடியது. மூணாவது விபத்து தாரை, விபத்து அல்லது ஆபத்து, பாதிப்பு இதெல்லாம் தரும். நாலாவது ஷியாமத்தாரை, ஷியாமமாக சௌக்கியமாக இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காரிய தடையை ஏற்படுத்தக்கூடியது, காரிய தடை. ஆறாவது சாதகம், அனுகூலம், சாதகத்தாரை, அனுகூலம், சாதகம், தெய்வ அனுகூலம் கிடைக்கக்கூடியது. ஏழாவது வதைத்தாரை, அதாவது வதைக்க, அதனால் பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடியது. எட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மைத்திரதாரை, அதாவது நட்பு, தன வரவை தரக்கூடியது. ஒன்பது பரம மைத்திரம்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து பாதி நல்லது பாதி கெடுதல்னு சொல்லணும். அதாவது அதிகமான நட்பை கொடுத்து சலிப்பை கொடுக்கும், அதனால் அளவான நட்பே நல்லது அப்படிங்கிறாங்க. 10வது நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம், காரியம் செய்யக்கூடிய நட்சத்திரம். அப்போ ஒரு கர்மத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் காரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கர்ம காரியம் செய்த பிறகு வெற்றி தரக்கூடிய நட்சத்திரம் இது. 11 நன்மை தரும் நட்சத்திரம், சுபத்துவத்தை தரும், ஆனால் சமுதாய பகையை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்மையையும் சிறப்பையும் தந்தாலும் சமுதாய விஷயங்களில் அளவோடு ஈடுபட வேண்டும், பகையை தரும் என்று சொல்லக்கூடிய நிலை. 12வது நட்சத்திரம் தர்ம சங்கடம், சங்கடத்தை தரக்கூடிய நட்சத்திரம். 13 நன்மை, ஆயுள் சிறப்பு, அதுபோல் பதவி உயர்வு, நல்லதுகள் நடக்கக்கூடிய நிலை. 14 காரிய தடை, மன சலிப்பை ஏற்படுத்தக்கூடிய நட்சத்திரம். 15 நன்மையற்றது, சுபீட்சத்தையும், அதாவது நன்மையையும் சுபீட்சத்தையும் தரக்கூடிய நட்சத்திரம். 16 சங்காத்தியம், விவகாரம், வம்பு, சண்டை இதை தரக்கூடிய நிலை. 17 நன்மை தரும். 18 பணப்பகையை தரும் நட்சத்திரம். 19 அதிர்ஷ்டம் தரும் நட்சத்திரம். 20 நன்மை, சிறப்பு, சுபத்தை தரக்கூடிய நட்சத்திரம். 21 மாறுபட்ட நிலையையும் மாறுபட்ட பாதிப்பையும், அதாவது பாதிப்பையும் தரக்கூடிய நட்சத்திரம். 22 வைநாசிக நட்சத்திரம். அது வந்து ரொம்ப பிரச்சனை அப்படின்னு நம்ம சொல்லிகிட்ருக்கோம். அந்த நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
லைஃப் பார்ட்னரை அதில் சேர்க்கக்கூடாது, ஒர்க்கிங் பார்ட்னரும் அதில் சேர்த்துக்கூடாது. 23 அதிருப்தியான செயல், அது நிலையை தரக்கூடியது. 24 சாதக நிலை. எப்படி சாதகம் அப்படின்னா இடம், பூமி அது போன்ற அனுகூலத்தை தரக்கூடியது. எல்லா விதமான சோதனைகளையும் சங்கடத்தையும் தருவது. ஜாதி பற்று, நலம், சுபிட்சத்தை தருவது 26. 27வது நட்சத்திரம் வணங்கும் நிலை, வணங்கும் நட்சத்திரம், வணங்கும் நிலை நட்சத்திரம், அபிஷேகம் செய்யக்கூடிய நட்சத்திரம். அதாவது கோயிலுக்கு போய் அபிஷேகத்தை செய்கிறதாலையும் உங்களுக்கு அந்த எனர்ஜி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. சரி, இப்போது இது வந்து 27 நட்சத்திரம் வரிசைப்படுத்தி சொல்லியிருக்கோம். ஆனால் இதை வந்து முதல் ஜென்ம நட்சத்திரம் உங்களுக்கு எங்கேயோ அதிலிருந்து ஆரம்பிக்கணும். ஆரம்பித்து பலனை பார்த்துக்கலாம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 27 நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, அதில் குறிப்பாக சம்பத்து தாரை, சாமதாரை, சாதகதாரை, மைத்திரத்தாரை, இதை பற்றி கொஞ்சம் இதுவாக சொல்லி தன வரவை ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்தெந்த நட்சத்திரத்தை நம்ம இயக்குவது, இயக்கத்தில் நம்ம இயக்க முடியாது. கோயில் போகிறது, சாமி கும்பிட்றது, அதுக்கு உண்டான ஒரு நிலையை ஏற்றுக்கிறது. இப்போ ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தை வளர்க்கலாம், இதை சாப்பிடலான்னா அதை சாப்பிடலாம், இதெல்லாம் வந்து செஞ்சோம்னு சொன்னால் அது வந்து ஆக்டிவேட் ஆகும் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போது ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்கலாம் வாங்க. எங்களுடைய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிச்சயமாக இது மிக மிக பயனுள்ள பதிவாக அமையும். வாங்க ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்கலாம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வணக்கங்க, நமஸ்காரங்க. புனர்பூச நட்சத்திரம் மொத்தம் 27 நட்சத்திரத்தில் இது 7வது நட்சத்திரமாக வருகிறது. குரு பகவானுடைய நட்சத்திரம். இந்த புனர்பூசம் அப்படின்னாலே ஸ்ரீராமர் அவதரித்த நட்சத்திரம். அவர் கடகராசி, புனர்பூச நட்சத்திரம். இப்போ இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் தனவரவு, கடவுளுடைய அனுகிரகம், எல்லா வளமும் நலமும் கிடைச்சி இந்த பிறவியில் சேமமாக வாழ நீங்கள் என்னென்ன பண்ணால் சிறப்பாக வருவீங்க, இருப்பீங்க அப்படிங்கிறது ஒரு பதிவு இது. இந்த புனர்பூசத்துக்கு 2வது நட்சத்திரம் பூசம். இந்த பூசத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுறீங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சம்பத்து தாரை. இதை ஆக்டிவேட் பண்ணுறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சகல சம்பத்தும் கிடைக்கும். பூசத்தின் அதிதேவதை அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும்பாலும் ஜீவ சமாதி வழிபாடு நீங்கள் பண்ணிங்கனாலே போதுங்க. எங்கே இருக்கிற ஜீவசமாதி எங்கே இருந்தாலும் சரி, ஜீவசமாதி வழிபாடு பண்ணுங்க, பூச நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகும். குச்சனூர் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது மாபெரும் சிறப்பு. விளாம்பழம் சாப்பிட உங்களுக்கு இந்த நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகும். அரச மரம் முடிஞ்சால் உங்கள் தோட்டத்துறவில் அரச மரம் வளர்க்கலாம், அல்லது அரச மரம் இருக்கிற இடத்துக்கு போய் மஞ்சள் தண்ணி ஊற்றி வரலாம். இது தாங்க. இது உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த பூச நட்சத்திரம் இதெல்லாம் செஞ்சீங்க, வழிபாடு பண்ணீங்க, இதெல்லாம் சாப்பிட்டீங்க, இந்த மரத்துக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா பூசம் ஆக்டிவேட் ஆகி வாழ்க்கையில் சகல சௌபாக்கியம், அதாவது சம்பத்து தாரை இயங்கும். அடுத்தது எட்டாவது நட்சத்திரமாக வருவது சித்திரை. இந்த சித்திரையினுடைய அதிதேவதை காமாட்சி அம்பாள். காமாட்சி அம்மனை வழிபாடு செய்ய செய்ய சித்திரை நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகும். எனர்ஜி விஸ்வகர்மா வழிபாடு எனர்ஜி. திருவாரூர் ராஜதுர்கை சனி பகவானை வழிபாடு செய்து அர்ச்சனை செய்து வழிபடுதல் மிக மிக சிறப்பு. தன வரவு அதிகரிக்கும். பப்பாளி சாப்பிடலாம், சாத்துக்குடி சாப்பிடலாம். வில்வ மரத்துக்கு மஞ்சள் தண்ணீர் ஊற்றி வாங்க, அல்லது வில்வ மரமே கூட நீங்கள் இடம் இருந்தால் வளர்க்கலாம். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா சித்திரை உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். வாழ்க்கையில் சுபிட்சங்களை பெறுவீர்கள். ஆறாவது நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். இது உத்திரம்னு சொன்னாலே உங்களுக்கு ஐயப்பனுடைய ஞாபகம் தாங்க வரணும். உத்திரம் ஐயப்பனுடைய ஞாபகம் வரணும். ஐயப்பன் தான் அதிதேவதை. ஐயப்பனை எந்த அளவுக்கு நீங்கள் வணங்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சகல சௌபாக்கியத்தையும் பெறலாம். எனர்ஜி இருக்கக்கூடிய கோயில் மூலனூர் வஞ்சியம்மன் கோயில். அங்கே போய் நீங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போய் அங்கே சாமி கும்பிட்டு வரலாம். வந்தீங்கன்னு சொன்னால் நல்லா இருப்பீங்க. மாதுளம் பழத்தை நீங்கள் சாப்பிடலாம். அரளி செடியை வளர்க்க வேண்டும்.
மற்றபடி உங்களுக்கு இந்த புனர்பூச நட்சத்திரம் இதில் 2, 4, 6, 8, 10, அது 9 அப்படின்னும்போது ரெண்டாவது நட்சத்திரம் பூசம், அனுசம், உத்திரட்டாதி. அதுக்கப்புறம் வந்து புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், மகம் பூரம், சாரி மகம், மூலம், அஸ்வினி, அதை வழிபாடு பண்ணலாம். இதில் அஸ்வினியை நீக்கிடுங்க. ஏன்னா 22வது நட்சத்திரம் உங்களுக்கு வைநாசிக நட்சத்திரம், இந்த புனர்பூசத்துக்கு அஸ்வினி தான். அதுக்கப்புறம் 6 அப்படின்னும் போது சித்திரை, அவிட்டம், மிருகசீரிஷம். அதுக்கப்புறம் 8 தான் அது. இந்த 6 அப்படின்னும் பொழுது உங்களுக்கு உத்திரம், உத்திராடம், கிருத்திகை, இதை வழிபாடு பண்ணலாம். 9வது நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதாவது புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, சுவாதி, சதயம், திருவாதிரை, இந்த நட்சத்திரம் மொத்தம் வந்து இந்த 5 சொன்னோம் இல்லையா, அந்த 5ல் 1 கழிச்சிங்க. ஏன்னா அது வந்து 22வது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம், அது வேண்டாம், அது வந்து பிரச்சனை. அதாவது இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அஸ்வினியை திருமணம் பண்ணக்கூடாது, நண்பர்களாக சேர்த்து கொள்ளக்கூடாது, கூட்டாளிகளாக சேர்த்து கொள்ளக்கூடாது, கூட்டு தொழில் செய்யக்கூடாது. அதெல்லாம் ரொம்ப டேஞ்சர், நெகட்டிவாக 100% நெகட்டிவ் ஆகிடும். அலைச்சல், மன உளைச்சல் இதெல்லாம் ஏற்படும். அது தாண்டி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த புனர்பூசம் அப்படின்னாலே ஸ்ரீராமர் ஃபோட்டோவை நீங்கள் அலுவலகத்திலேயோ வீட்லேயோ கூட வச்சு வணங்கலாம், வழிபாடு செய்யலாம். ஸ்ரீராமஜெயம் தினமும் சொல்லிட்டு வரலாம், எழுதிட்டு வரலாம். இதெல்லாம் வாழ்க்கையில் ரொம்ப இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ராமரை வழிபாடு செய்ய செய்ய, தரிசனம் செய்ய செய்ய, தரிசனம்னா சாமி கோயிலுக்கு போயிட்டு ஸ்ரீராமரை வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருப்பீங்க. இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.